வணக்கம். மதுரை திருவிழாக்களில் நகரமான மதுரை மாநகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மீனாட்சியம்மன் கோவில்களில் வருடத்தில் 12 மாதங்களும் சிறப்புகள் திருவிழாக்கள் தான். இதில் சித்திரை மாதத்தில் முத்திரை பதிக்கும் நிகழ்வாக நடக்கும் மீனாட்சி அம்மன் கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா உலக புகழ்பெற்றதாகும். மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், தேரோட்டம், அதனைத் தொடர்ந்து வைகை ஆற்றில் அழகர் எழுந்தருள நிகழ்வு என நகரமே 2 வாரங்கள் கோலாகலமாக இருக்கும். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம Rudhran's Rangoli சேனலை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது வியூவர்ஸாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருடாம் வருடம் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடனே தொடங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மதுரை மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம். எந்த பெண் தெய்வத்திற்கும் கிடைக்காத சிறப்பு இது. மதுரையை தவிர இது போன்ற காட்சியை வேறு எங்கும் காண முடியாது. அவ்வளவு பெருமை வாய்ந்த மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேக விழா. நாட்டிலும் வீட்டிலும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் தமிழ் மரபை பறைசாற்றும் வகையிலே மதுரை மாநகரை அன்னை மீனாட்சி அம்மன் ஆள்கிறாள் என்பதை அனைவரும் அறிந்ததே. மதுரை நகரத்தின் தலைமை தெய்வமான மீனாட்சி நகரத்தின் அரசி என்பது மக்களின் நம்பிக்கையாகும். சித்திரை முதல் ஆவணி மாதம் வரை மீனாட்சி அம்மனும், ஆவணி முதல் சித்திரை வரை சுந்தரேஸ்வரரும் மதுரையை ஆள்வதாக ஆன்மீக பெரியவர்கள் கூறுகிறார்கள். திருவிழாக்களின் அடுத்த நாளான பட்டத்தரசி மீனாட்சி திக்விஜயம் சிவனை சந்தித்த போது முகத்தில் தோன்றிய நாணம். பட்டத்தரசியாக முடிசூட்டி கொண்டு மீனாட்சி 8 திக்கும் வென்று இமயத்தை வென்று வர சென்றபோது சிவபெருமானை முதல் முதலாக சந்தித்தாள். அப்போது அவர்தான் தனது மணாளன் என்று உணர்ந்த உடனே முகத்தில் புதிதாக வெட்கம் படர்ந்தது. ஒவ்வொரு திசையிலும் போர் தொடுத்து அனைவரையும் வென்று கொள்கிறாள் அன்னை மீனாட்சி. கைலாயத்தின் மீது படையெடுத்து செல்கிறாள் அன்னை மீனாட்சி. அங்கு குடியிருக்கும் சிவபெருமானை கண்டவுடன் முகத்தில் தோன்றிய நாணம் தனது மணாளன் என்று அறிந்து கொள்கிறாள் அன்னை மீனாட்சி. அன்றே அன்னையின் கரம் பிடித்தார் சிவபெருமான். இதுதான் மதுரை மீனாட்சி திருக்கல்யாணத்தின் பின்னணி. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அம்மன் கோவில்களில் சித்திரை மாதம் சித்திரை திருவிழாக்கள் நடைபெறும். ஆனால் மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழா வைணவம் சைனவ மதம் இணைத்து உருவாக்கப்பட்ட திருவிழா ஆகும். ஆகையாலே அதற்கு கூடுதல் சிறப்புண்டு. திரும்பும் திசையெங்கும் மக்கள் வெள்ளத்தினால் திருவிழா களை கட்டி கொண்டு போகும். மதுரையில் நடைபெறும் மீனாட்சி திருக்கல்யாணம் திருவிழா முதலில் மாசி மாதம் நடைபெற்று வந்தது.
அறுவடை முடியாத நிலையில் வேளாண் பெருமக்களால் இந்த திருவிழாவை காண முடியாமல் இருந்ததால் இது சித்திரை மாதத்திற்கு மாற்றப்பட்டது. மதுரை மாநகரம் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருந்தாலும் மீனாட்சி அம்மன் அரசாளும் பூமி என்பது தனி சிறப்பு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் மதுரை மாநகரமே கோலாகலமாக கொண்டாடும் சித்திரை திருவிழா உலக புகழ் பெற்ற ஒன்றாகும். மேலும் விழாவில் பங்கேற்கும் திருமணமான பெண்கள் புதிய மாங்கல்ய கயிறு அணிந்து கொள்வார்கள். சித்திரை திருவிழா தொடங்கிய நாள் முதலே ஒவ்வொரு நாளும் மீனாட்சியும் பிரியாவிடையுடன் சுந்தரேஸ்வரரும் பல்வேறு வாகனங்களில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். இந்நிலையில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான தேரோட்டம் விழா நீங்கள் காணலாம். சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்ட சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடன் ஒரு தேரிலும் மீனாட்சி அம்மன் மற்றொரு தேரிலும் எழுந்தருள தேரடியில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க தேரோட்டம் துவங்கும். தேர் வலம் வரும் 4 மாசி வீதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து கொள்வார்கள். திருவிழாக்களில் அடுத்த நிகழ்ச்சியான அழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை நிகழ்ச்சி ஆகும். அதனைத் தொடர்ந்து சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் வேடம் தரித்து மதுரைக்கு புறப்படுவார். 3 மாவடியிலும் எதிர்சேவை நடைபெறும். விழாவின் சிகர நிகழ்ச்சியான தங்க குதிரை வாகனத்தில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளுகிறார். பின்னர் ராமராயர் மண்டபத்தில் எழுந்தருளும் கள்ளழகருக்கு தண்ணீர் பீய்ச்சுதல் நிகழ்ச்சி நடைபெறும். தொடர்ந்து அண்ணா நகர் வழியாக வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் கள்ளழகர் இரவு எழுந்தருள்கிறார். அதனைத் தொடர்ந்து மண்டூக மகரிஷி மோட்சம் கொடுத்தல் விழா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பூ பல்லக்கில் புறப்படும் கள்ளழகர் இருப்பிடம் நோக்கி செல்வார். உற்சவர் சாற்றும் முறையுடன் கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ Rudhran's Rangoli சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.